வணக்கம். மரபின் மைந்தன் விருது தமிழ் பேரவை வழங்கியது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் திருவையாறு சமூக பிரியா மண்டபத்தில் தமிழ் பேரவையின் அறுபத்தி ஓராம் ஆண்டு விழாவை ஒட்டி மரபின் மைந்தன் என்ற விருதினை நாடு பசுமையாக இருக்க வேண்டும் என பல பணிகளை செய்து வரும் பச்சை மனிதர் தங்க சண்முக சுந்தரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழ் பேரவை அமைப்பின் செயலாளர் டோன்போஸ்கோ, வழக்கறிஞர் அரங்கராஜன் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர். திருப்பந்துருத்தி அரண்மனையை சேர்ந்த உஜ்வல் தீப் கடே ராவ் அவர்களும் விருதினை வழங்கும் போது உடனிருந்தனர். தமிழ் மரபை மீட்க அருமணி ஆற்றியவருக்கு மரபின் மைந்தன் விருது வழங்கப்பட்டது. இவருடைய பெயர் மருத்துவ பச்சை மனித தங்க சண்முக சுந்தரம் என்று அழைக்கப்படுவர். இவர் பிறந்த ஊர் கீழ கவட்டாங்குறிச்சி, திருமானூர் ஒன்றியம், அரியலூர் மாவட்டம். இவருடைய வயது சித்திரியல் கணக்குப்படி தொண்ணூறாவது அகவை நிறைவு நிறைவு பெற்றது. இவர் படித்தது ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை கீழ காவட்டாங்குறிச்சி அரசு உயர்நிலைப்பள்ளி படித்தார். பன்னெண்டாம் வகுப்பு வரை திருச்சி மாவட்டம் வெரகாலூர் புனித பீட்டர் மேல்நிலைப் பள்ளியில் படித்தார். கல்லூரி படிப்பு தந்தை ரோவர் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை பிபிஏ படித்தார். திருச்செங்கோடு கேஎஸ்ஆர் கல்லூரியில் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரை எம்பிஏ நிதி நிர்வாகம் படித்தார். பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் தஞ்சை பட்டய படிப்பு தொழில் சிகிச்சையில் அறிவியல் படித்தார். தஞ்சை பல்கலைக்கழகம் பிஎஸ்சி தொழில் சிகிச்சை அறிவியல் படித்தார். பணி அனுபவம் தனியார் நிதி சேவை நிறுவனங்களில் பணியாற்றினார். தனியார் வங்கி மேலாளர், தனியார் பல்கலைக்கழக பணி அனுபவம் பெற்றார். இயற்கை ஞானியுடன் பணியாற்றினார். நம்மாழ்வார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தொடர்ந்து பள்ளி மாணவர்களிடம் கொண்டு செல்ல இயற்கை வேளாண்மை, இயற்கை உணவு, இயற்கை வாழ்வியல், பனை விதைப்பு விதைப்பு, ஏரி தூர்வாறுதல், வண்டல் மண் விழிப்புணர்வு, மழைநீர் சேகரிப்பு, மண்ணுக்கான மரங்கள் நடுதல், பாரம்பரிய விதைகள், நெல் பற்றிய விழிப்புணர்வு, பாரம்பரிய மருத்துவ முறைகள், வாழை இலை குளியல், மண் குளியல், எண்ணெய் குளியல், மூலிகை ஆவி குளியல் உள்ளிட்ட பல்வேறு வகையான மருத்துவ முகாம்கள் நடத்துதல் நடத்துதல் கொரோனா காலத்தில் மக்களின் நிலை அறிந்து மிஸ்டு கால் சிஸ்டம் மூலமாக இலவச மருத்துவ ஆலோசனை, கொரோனா காலத்தில் இயற்கை வழியில் ஐந்து பைசா செலவில் ஆக்சிஜன் தயாரித்து வழங்கியது. ஒரு லட்சம் பேருக்கு மூலிகை கஞ்சி, மாப்பிள்ளை சம்பா கஞ்சி வழங்கியது. நோய் எதிர்ப்பு ஆற்றலை பெருக்க முருங்கைக்கீரை சூப்பு தயாரித்து வழங்கியது. கொரோனா காலத்தில் பண்டமாற்று முறை அறிமுகப்படுத்தியது. காவிரி பாசன பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க கோரி மதுரை உயர்நீதிமன்ற சென்னை கிளை அனுமதியோடு ஆறுநூறு கிலோமீட்டர் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் முதல் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் வரை மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடத்த ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டவர். வரலாறை மாணவர்களுக்கு தெரிவிக்க செம்பியன் மாதேவி பேரரசி மாமன்னன் ராசேந்திரன் சோழன் உருவப்படத்தை புல்லை செதுக்கி வரைந்து மாணவர்களை சாதனை படிக்க வை வைத்தல். ஏழு ஏழு லட்சம் சொந்த செலவில் கீழ காவட்டாங்குறிச்சி கிராமத்தில் உள்ள நாற்பது ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஏரியை தூர்வாரியது. பனைக்காக்கு ஐந்து கோடி பனை விதைப்பு இயக்கம், மரங்களை எளிதில் வளர்க்க ஒரு லட்சம் மரப்பொத்துகளை நடவு செய்த திட்டம். அண்மையில் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மணியளவில் புதிய வரலாறு படைத்த நிகழ்வு பரிவட்டத்துடன் பாரம்பரிய இசையான பறை இசை முழங்கி சிலம்பாட்டத்துடன் வான் வான்மேகங்கள் வாண்டு கம்பளம் விரிக்க கம்பல் இயற்கை எழில்மிகு திருமண மண்டபத்தில் வரலாறு மீட்பு குழு இருநூத்தி பத்து பேருக்கான மாமனிதர் சிறப்பு மாமனிதர் விருது செம்பியன் மாதேவி பேரரசி மாமன்னன் ராசராசன் மாமன்னன் ராசேந்திர சோழன் பெயரில் பல்வேறு ஆளுமைகளுக்கான கௌரவிக்க கலைப்புலமை தமிழ் பற்று மண்ணுக்கு அரணாக செயல்பட்டவர்கள், இயற்கை விவசாயிகள், படிப்பறிவற்ற வேளாண் ஞானிகள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் என பலதரப்பட்ட ஆளுமைகளுக்கும் விருது வழங்கப்பட்டது. பின் வரலாற்று நாயகர்களுக்கான மொழிப்போய் மொழிப்போர் தியாகி சின்னசாமி குடும்பத்தினருக்கு விருது, இந்திய தேசிய இராணுவப்படை வீரர்களின் வாரிசுகளுக்கு விருது, தன் வாழ்நாளில் மது போதை உண்டாத மாண்பாளர்களுக்கு நூற்றி முப்பத்தி மூன்று விருதுகள், வள்ளுவ வள்ளுவத்தின் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை முன்னிறுத்தி மாமனித விருதுகள் வழங்கப்பட்டது. திரைப்பட பாடலாசிரியர் மருதகாசி தென்கச்சி கோ சுவாமிநாதன் முன்னாள் எம்எல்ஏவும் தியாகியுமான சுப்பையா அவர்களின் குடும்பத்து சார்பாக எம்பி வாசன் பெற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி பதினேழில் விவசாயிகளின் எதிர்காலம் குறித்து தேசிய அளவிலான மாநாடு அரியலூரில் நடத்தப்பட்டு நூறுக்கும் மேற்பட்ட இயற்கை விவசாயிகள் உள்ளிட்ட பலருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவி.
ஆடும் பச்சை மனிதா, கொஞ்சம் கூட அச்சமில்லா பச்சை மனிதா, மனிதா மனிதா எங்கள் பச்சை மனிதா, பசுமை காக்கும் போராடும் பச்சை மனிதா, அச்சமில்லா பச்சை மனிதா, மனிதா மனிதா. சொட்டு மது குடிக்காத மனிதர்களை தேடினேன், விருதினை கொடுத்திடவே வெகுவாக உழைக்கிறார். சொட்டு மது குடிக்காத மனிதர்களை தேடியே விருதினை கொடுத்திடவே வெகுவாக உழைக்கிறார். சொந்தமான நகையை விற்று விருது பெற அழைக்கிறார். சொந்தமான நகையை விற்று விருது பெற அழைக்கிறாய். சுயநலமின்றி நீயும் நாள்தோறும் உழைக்கிறாய். சுயநலமின்றி நீயும் நாள்தோறும் உழைக்கிறாய். மனிதா மனிதா எங்கள் பச்சை மனிதா, பசுமை காக்க போராடும் பச்சை மனிதா, கொஞ்சம் அச்சம் என்றும் இல்லாத பச்சை மனிதா. நம்மாழ்வார் வழியில் நீயும் விவசாயம் காக்கிறாய். ஓ நம்மாழ்வார் வழியில் நீயும் விவசாயம் காக்கிறாய். உரிமையை மீட்டிடவே உளமாற உழைக்கிறாய். பாரம்பரியம் காக்க அள்ளும் பல்லும் உழைக்கிறாய். பாரம்பரியம் காக்க அள்ளும் பல்லும் உழைக்கிறாய். பூமை பந்தை பசுமையாக்க புனிதனாக உழைக்கிறாய். பூமை பந்தை பசுமை காக்க புனிதனாக உழைக்கிறாய். மனிதா மனிதா எங்கள் பச்சை மனிதா, பசுமை காக்கும் போராடும் பச்சை மனிதா, கொஞ்சம் அச்சம் கூட இல்லாத பச்சை மனிதா. மனிதா மனிதா எங்கள் பச்சை மனிதா, மனிதா மனிதா எங்கள் பச்சை மனிதா, பச்சை மனிதா எங்கள் பச்சை மனிதா, பச்சை மனிதா எங்கள் பச்சை மனிதா.